Ulundurpettai rotary சங்கத்தினர் ஏழை பெண்ணிற்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கினர். kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ரோட்டரி சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் ஸ்ரீ ஞானாம்பிகா CBSE பள்ளியில் நடந்தது. கூட்டத்தில் ஏழை பெண்ணிற்கு இலவச தையல் இயந்திரம் வழங்குகிறார் சிறப்பு விருந்தினர் ராகவன். நிகழ்ச்சியில் ரோட்டரி கவர்னர் அன்பழகன் முன்னிலை வகித்தார். ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமரன், செயலாளர் பாபு, பொருளாளர் வெங்கடேஷ் உள்ளிட்ட ரோட்டரி சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.